லியோ படம் பற்றி வெளிவரும் உண்மைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலே போடலாம் போல், அந்த அளவுக்கு நிறைய உண்மைகள் வந்து இப்போ வெளியாகிட்டே இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லியோ படத்தோட வசூல் எவ்வளோ அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருந்தது. அதாவது அந்த பட தயாரிப்பு நிறுவனம் வந்து ஐடி ஃபைல் பண்ணும்போது அவங்க தியேட்ரிக்கல் வருவாயாக எங்களுக்கு நூற்றி அறுபது கோடி தான் வருவாய் வந்திருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது மொத்தமாகவே அந்த படத்தின் மூலமாக நானூற்றி நாலு கோடி தான் எங்களுக்கு வருமானம் கிடச்சிருக்கு அப்படின்னு. நானூற்றி நாலு கோடியில் தான் பட்ஜெட்டும் அடக்கம் அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். அப்போது அந்த படத்தில் வந்து விஜயண்ணாவுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுத்தாங்க, அந்த படத்தால் லாபமா நஷ்டமா, இது எல்லாமே தயாரிப்பு நிறுவனத்துக்கு தான் தெரியும். ஆனால் தியேட்டர்கள் வருவாய் நூற்றி அறுபது கோடி அப்படின்னு போடும்போது அந்த ஷேர்ஸ் எல்லாம் சேர்த்தாலும் கூட அதிகபட்சம் முந்நூற்றம்பது கோடியை தாண்டறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாதிக்கு பாதியே ஷேர் தொகையை போட்டாலும் கூட உங்களுக்கு வந்து முந்நூற்றி இருபது டு முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே லியோ படம் வசூல் பண்ணவே பண்ணாது தியேட்ரிக்கலில். ஆனால் அறநூறு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கதையை அடித்து விட்டுட்டு இருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் போச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இப்போது சமீபத்தில் லியோ படம் வந்து முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தஞ்சு கோடி கலெக்ட் பண்ணியிருந்ததுன்னு சொன்னாங்க இல்லையா, அது வந்து இருபது கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கான். இதை சொன்னதும் வலைபேச்சு குரூப் தான். வலைபேச்சு குரூப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லியோ படம் வந்து முதல் நாளில் இருபது கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்கு ஆக்சுவல் ரேட். அந்த முப்பத்தஞ்சு கோடி அப்படிங்கிறது வந்து காம்போவில் முந்நூறுரூவா நானூறுரூவான்னு டிக்கெட் சேல் பண்ணாங்கல்ல, அதில் வந்த தொகை. ஆனால் அவங்க டேக்ஸ் கட்டுறது வந்து முதல் நாளில் இருபது கோடிக்கு தான் கட்டியிருக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா வந்த பணத்துக்கெலாம் அவங்க டேக்ஸ் கட்டியிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவனுக்கு பேசுகிறானுங்க. காம்போன்னா என்ன காம்போவில் டிக்கெட்டு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு விற்றானுங்க. என்ன பப்ஸும் முறுக்கும் காம்போவில் கொடுத்தானுங்களா? எதுக்கு காம்போன்னு சொல்கிறானுங்க, அதை தெளிவாக சொல்ல மாட்டானுங்க. என்ன தான் காம்போவில் விற்றுருக்கட்டும், அதுக்கும் அவனுக்கு டேக்ஸ் கட்டி தானே ஆகணும். அப்புறம் என்னத்தை காம்போவில் விற்று அதுக்கு டேக்ஸ் கட்டலன்னு இவனுங்க கதை விடுறானுங்களோ தெரியல. அதாவது வசூல் அவ்வளோதான், இருபது கோடி தான் வசூல் அப்படிங்கிறத இவங்க உண்மையை ஒத்துக்கிட்டு போகலாம். ஆனால் அதை வந்து இந்த வசூல் அந்த வசூல்னு எக்ஸ்ட்ரா பிட்டை போட்டே போகிறானுங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு நியூஸ் ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது லோகேஷுக்கு லியோ படத்தில் சம்பள பாக்கி இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. அஞ்சு கோடி ரூபாய் லோகேஷுக்கு வந்து சம்பள பாக்கி வச்சுருக்காங்களாம். ஃபர்ஸ்ட் காப்பி, அப்புறம் கதையிலான மாற்றம், லோகேஷ் விலகல், ரத்னகுமார் பணி நிறைவு ஆகிய விவரங்கள் கோலிவுட்டில் ஹாட் டாப்பிக்காக பேசப்படுது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. எதிர்பார்த்த வசூல் வரல அப்படிங்கிறதுனால லோகேஷுக்கு இது சம்பளம் கம்மியாக கொடுத்துட்டாங்களோ என்னமோ தெரில. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்துக்கு எல்சியூ ஹைப் வேணும் அப்படின்னு தான் அந்த திட்டமிட்டே அந்த ஒரு சில காட்சிகளை மட்டும் வச்சு அந்த படத்தை எல்சியூக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரையும் அந்த படம் எல்சியூவிலே இல்லை. ஆனால் இன்னும் ஹைப் வேணும், ஏன்னா பட்ஜெட் அதிகமாக போட்டோம், அதை எடுக்க முடியாது, அதனால் கண்டிப்பாக எல்சியூ ஹைப் வேணும்னு சொல்லி தான் அந்த படத்தில் எல்சியூக்காக அந்த போலீஸ் கேரக்டர் ஒரு சின்ன ரோலை கொடுத்துருப்பாங்க.
இதுவரையும் இவ்வளவு உண்மைகள் வந்து வெளியாயிட்டிருக்கு. இன்னும் வருங்காலங்களில் எது எது வெளியாக போகுதோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.